ஓம் நமோ சூர்யாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் சூரிய பகவானுக்காக, உலகத்திற்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்காக. நாம் நான் என்னென்னா இன்றைக்கி எந்த பதிவு அப்படின்னா, இப்போ வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து ரத சப்தமி. ரத சப்தமின்றது நான் என்னுடைய யூடியூப்பில் போனேங்கன்னா ரத சப்தமி அதோட கதையை போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்கங்க. அதனால் இந்த ரத சப்தமி அன்னைக்கு பீஷ்மருக்கு வந்து உலகம் ஃபுல்லும் இந்த இந்த பூஜையை பண்ணுறதுக்காக சூரிய பகவான் வந்து ஆசீர்வதிச்சாராம். அதனால் ஏன்னா அவருக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால இந்த கதையை நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த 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 நூற்றி எட்டு போற்றியை வந்து இந்த மாதம் ஃபுல்லு, தை மாதம் ஃபுல்லு படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லா ஞாயிற்றுக்கிழமையுமே படிக்கலாம். அது வந்து நமக்கு ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதுமா இந்த சூரிய பகவானுடைய போற்றி. அதனால் தயவுசெய்து இதை படிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். அட்லீஸ்ட் ரத சப்தமி அன்றைக்காவது பூ போட்டு சூரிய பகவானுக்கு ஏதோ அவருக்கு பிடிச்ச உளுந்த வடையோ இல்லாட்டி பாயாசமோ சக்கரை பொங்கலோ வச்சு படைங்க. நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. ஓகே, வாருங்கள் இந்த போற்றியை பார்க்கலாம். ஓம் அதித்தி புத்திரனே போற்றி, ஓம் அலந்தற்கரியனே போற்றி, ஓம் அருண் அருகு பிரியனே போற்றி, ஓம் அருணன் சோதரனே போற்றி, ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி, ஓம் அக்னி ஆதி ஓம் அக்னி அதிதேவதையை போற்றி, ஓம் ஆண் கிரகமே போற்றி, ஓம் ஆதிவாராநாதனே போற்றி, ஓம் ஆய்வின் இலக்கை போற்றி, ஓம் ஆறா ஓம் ஆறாண்டு ஆறாண்டு ஆள்பவனே போற்றி, ஓம் ஆன்மாவே போற்றி, ஓம் ஆதித்ய ஹிருதய பிரியனே போற்றி, ஓம் இருள் நீக்கியவனே போற்றி, இயங்கிய சக்தியை போற்றி, ஓம் ஈசன் வழக்கண்ணே போற்றி, ஓம் உக்கரனே உக்கி உக்கிரனே போற்றி, ஓம் உஷாநாதனே போற்றி, ஓம் உமைப்பொருளே போற்றி, உயிர்களின் வாழ்வே போற்றி, ஓம் உத்திரநாதனே போற்றி, ஓம் உத்திரட்டாதிபதியே போற்றி, ஓம் என் என் பானவனே போற்றி, ஓம் எருக்கு சமித்தவனே போற்றி, ஓம் எழுபரி எழுபரி தேரனே போற்றி, ஓம் எண்ணெழுத்து மந்திரனே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி, ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஒளி பிளம்பே போற்றி, ஓம் ஓரா ஓரா அழி தேரனே தேரனே போற்றி, ஓம் ஓய்வில்லாவனே போற்றி, ஓம் ஓங்காரா துதித்தவனே போற்றி, ஓம் கதிரவனே போற்றி, ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி, ஓம் கலங்கமில்லா மிலானே போற்றி, ஓம் கமல வி கமலம் கமலம் விரிப்பன விரி விரிப்பவனே போற்றி, ஓம் கர்ணன் தந்தையே போற்றி, ஓம் கனலே போற்றி, ஓம் கண்ணின் காவலனே போற்றி, ஓம் கற்புக்கர கற்ப கற்பரசி சேவகனே போற்றி, ஓம் கண்டி கண்டியூரில் அருள்பவனே போற்றி, ஓம் காசிப்பர் மைந்தவனே போற்றி, ஓம் காயத்ரி தேவனே போற்றி, ஓம் கா கார்ப்பு சுவையனே போற்றி. ஓம் காலக்கணக்கே போற்றி. ஓம் காய்பவனே போற்றி. ஓம் காலை மாலை கனி கனிவோனே போற்றி. ஓம் கிழக்கு நோக்கி கிழக்கு நோக்கனே போ போற்றி. ஓம் கிருத்திகை அதிபதியே போற்றி. ஓம் கிரக கிரக நாயகனே போற்றி. ஓம் கிருபாகரனே போற்றி. ஓம் குந்தி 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 கரளியவனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் கோதுமை பிரியனே போற்றி. ஓம் ஓம் கோனார்கில் அருள்பவனே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலகாவலனே போற்றி. சனீஸ்வரன் சனீஸ்வரன் தந்தையே போற்றி. ஓம் சங்கராந்தி நாயகனே போற்றி. ஓம் சா சாட்சி தேவனே போற்றி. ஓம் சப சமரிலானே போற்றி. ஓம் சிங்கக் கொடியனே போற்றி. ஓம் சிம்ம ராசிக்கு அதிபதியே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சிதம்பர தாள தாளைய முலானே போற்றி. ஓம் சுயம் சுயம் பிரகாசனே போற்றி. ஓம் சூரிய நமஸ்கார பிரியனே போற்றி. ஓம் சூரியனார சூரியனார் கோவில் தேவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் செம்மலர் பிரியனே போற்றி. ஓம் செந்நிற செந்நிற குடையனே போற்றி. ஓம் செந்தாமரை ஏந்தியவனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் சோழர் சோழர் மூத மூதாதயனே போற்றி. ஓம் சௌரு மதத் தலைவனே போற்றி. ஓம் தனி கோயிலுள் உள்ளவனே போற்றி. ஓம் தாமிர உலோக உலோகனே போற்றி. ஓம் தூயனே போற்றி. ஓம் திருமேச்சூரில் அருள்பவனே போற்றி. ஓம் நடு நடு நடுவிருப்போனே போற்றி. ஓம் நன்னிலத்து அருள்பவனே போற்றி. ஓம் நலமே அருள்பவனே போற்றி. ஓம் நலாயினிக்கு அருள் அருளியவனே போற்றி. ஓம் நல்லு நல்லுலக தந்தையே போற்றி. நாடப்படுபவனே போற்றி. ஓம் நீதி தேவனே போற்றி. ஓம் நோய் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பகருக்கரியனே போற்றி. பனை பனைப்புறத்து கருள்வனே போற்றி. ஓம் பரஞ்சோதியை போற்றி. ஓம் பரி ஓம் பரிச்சித்துக்கு அருளிவனே போற்றி. ஓம் பாலை பாலை நிலத்தேவனே போற்றி. ஓம் பிரபாகரனே போற்றி. ஓம் புகழ் வாய்ந்த வாய்ந்தவனே போற்றி. புத்தி புத்தி அளிப்பவனே போற்றி. மல மல நாசகனே போற்றி. ஓம் மதி ஒளிரச் செய்பவனே போற்றி. மயில் வாகனனே போற்றி. ஓம் மயூரு கவிக்கு அருளி அருளியவனே போற்றி. ஓம் முதல் கிரகமே போற்றி. ஓம் முக்கோண கோலனே போற்றி. ஓம் முழுமுதற் பொருளே போற்றி. ஓம் மும்மூர்த்தி அம்சமே போற்றி. ஓம் ரவிகுலத் தலைவனே போற்றி. ஓம் ருத்ர பிரத்யதி தேவதையை போற்றி. ஓம் விடிய செய்பவனே போற்றி. வழி வளர்த்து அருள்பவனே போற்றி. ஓம் ஹ்ரீம் பீஜ மந்திரனே போற்றி. ஓம் சூரிய நாராயணனே போற்றி போற்றி. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். கட்டாயம் உங்களுடைய சிஸ்டராகிய நான் இந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தடவை பூ போட்டு ரத சப்தமி அன்றும் ஒவ்வொரு ஞாயிறும் இதை நீ வேண்டிக் கொண்டால் கட்டாயம் நமக்கு கண் பார்வை நன்றாக தெரியும். நம்மளுடைய ஊழ்வினையெல்லாம் அகர்ந்து நம்முடைய சூரிய பெருமான் வந்து நமக்கு வந்து நல்லதை நல்ல நோய் நொடி இல்லாமல் அருள் ஆரோக்கியத்தை கொடுப்பார். இது நான் கண்ட பலன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.